Prawns pepper thokku ready மக்களே. ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து எறா விருந்து பண்ணுறோம். அதாவது எறா தொக்கு, எறா குழம்பு எல்லாம் வச்சு ஒரு எறா விருந்து பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இறால் மிளகு தொக்கு. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் குக்கிங்கை. ஒரு கடாய் எடுத்து வச்சிட்டேன், அடுப்பு பற்ற வச்சிட்டேன். முதல்ல ட்ரை ரோஸ்டிங்க்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு மேஜை கரண்டி மல்லி, ஒரு மேஜை கரண்டி சோம்பு, ஒரு தேக்கரண்டி கியூமின் சீரகம். இதை மூணையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே இதை ட்ரை ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போ சீரகம் வெடிக்குதோ அப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை தனியாக ஒரு தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கூல் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக அரைச்சி பவுடர் ஆக்கிட்டோம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயில் தொக்குக்கான எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். Very good. தாளிப்புக்காக நான் வந்து ஒரு பட்டை ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன், அது வாசனைக்காக. அதுக்கப்புறம் 3 சகப்பு மிளகாய், அது நல்லா பிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஆயிலில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கலாம். இதோட இங்கே ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நம்ம இடிச்சுக்குவோம். இப்போ இந்த இடித்த பூண்டையும் நான் இதை சேர்த்துக்கிறேன். கூடவே வதங்கிறதுக்கு 1/4 தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். ஏன்னா இறால் போட்டதுக்கு அப்புறம் 5 நிமிஷம் தான் குக்கிங் டைம். ஸோ இந்த மசாலாலாம் அதுக்கு முன்னாடியே நல்லா வதங்கிடணும். நம்ம சேனல்ல எப்பவும் போல மூடி போட்டு வதக்கி எடுத்துருவோம். ஒரு 2 minutes guys, medium to low flame. வாங்க பார்க்கலாம். சூப்பராக வெங்காயமும் பூண்டும் வதங்கியிருக்கு. இது போதும். கண்ணாடி பதத்தை கொஞ்சம் தாண்டி இருக்கு. இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை நான் அரிஞ்சு வச்சிருக்கேன்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதையும் அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி எடுத்துக்கலாம். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். தக்காளி சூப்பராக வதங்கிருச்சு. வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது ஃப்ரெஷ் கருவேப்பிலை அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற ஒரு பச்சை மிளகாய் அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம ட்ரை மசாலாஸை சேர்த்துக்கலாம். கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், முக்கால் தேக்கரண்டி மிளகாய் தூள். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். நம்ம எப்பவும் போல் இதை மூடி போட்டு ஒரு நிமிஷம் விட்டுடலாம். இந்த மசாலாஸ்லாம் நல்லா கம்பைன் ஆயிரும். ஓகே, பியூட்டிஃபுல், நல்லா கம்பைன் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எறாவை போட்டுடலாம். கழுவி வச்சிருக்கிற 1/4 கிலோ எறா, இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பியூட்டிஃபுல் கைஸ், தொக்கு எப்படி வருது பாருங்க. அருமை அருமை அருமை. நல்ல ஃப்ரெஷ்ஷான எறா, கொஞ்சம் சின்ன சைஸு, மீடியம்க்கும் கொஞ்சம் குட்டி சைஸ் இது, but it's okay, very nice. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த வறுத்து அரைச்ச மசாலா இதை ஆட் பண்ணிக்குவோம். இதை நல்லா கம்பைன் பண்ணிக்கலாம். தீயை கூட்டாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்க. நல்லா கம்பைன் ஆகட்டும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா எல்லாம் சேர்ந்து வரட்டும். ஓகே பாருங்க, லோ ஃப்ளேமில் குக் பண்ணுறதுல எவ்வளோ திட்டமாக எல்லாமே சேர்ந்து வருது. இப்போது இந்த ப்ரான்ஸ் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு 4 மினிட்ஸ் குக் பண்ணிடலாம்.
அவ்வளோ தண்ணி போதும். தீயை ஹை கொண்டாந்து பாயிலுக்கு கொண்டு வந்துக்கோங்க. ஓகே, நல்ல பாயிலுக்கு வந்துடுச்சு. இப்போ மூடி போட்டு மீடியம்க்கு கொண்டு வந்து 4 மினிட்ஸ் குக் பண்ணிடுங்க. ப்ரான்ஸ் சூப்பராக குக் ஆயிரும். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. ப்ரான்ஸ் சூப்பராக 4 மினிட்ஸ் குக் ஆயிடுச்சு. எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. Beautiful guys. இந்த நேரத்தில் இந்த டிஷ்ஷுடைய இன்னொரு கதாநாயகன் அதுதான் வறுத்து அரைச்ச பெப்பர் பவுடர், மிளகுத்தூள். அது ஒரு தேக்கரண்டி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணணும். அந்த வறுக்கிற மசாலாலேயே முதலே நீங்கள் பெப்பரை ஆட் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ நேரம் பெப்பர் குக் பண்ணுறதுல அது வந்து கொஞ்சம் கசந்த தன்மை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தான் ஆட் பண்ணணும் தொக்கில். Lovely guys. இதோடு சேர்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிச்சு வச்சுருக்கிற கருவேப்பிலை, கருவேப்பிலை நிறைய போடுங்க தொக்கில், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட கொஞ்சமாக மல்லி இலை, இது நல்லா கம்பைன் பண்ணிடுங்க. தொக்கில் கருவேப்பிலை நல்லா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இதை இப்போ மூடி போட்டு ஒரு 1 மினிட் குக் பண்ணி எடுத்துடலாம். 1 மினிட் ஆயிடுச்சு. எண்ணெயும் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் வெளியில். Super guys, lovely. இப்போ இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒரு கால் தேக்கரண்டி லைம் ஜூஸ் இதை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். செம்மையாக வந்திருக்கு. ஸோ மக்களே, ப்ரான் பெப்பர் தொக்கு ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ரசம் சாதமோட இல்லை ஒயிட் ரைஸோட சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பரிமாறி என்ஜாய் பண்ணுங்கள்.